Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம மசாலா சுண்டல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப் அளவு நம்ம பட்டாணி எடுத்துருக்கோங்க. 8 மணி நேரம் ஊற விட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்காக நம்ம 1 லிட்டர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. பட்டாணிக்கு மேல் வரையும் தண்ணீர் இருக்கணும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கோங்க. 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆனதும் இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், பட்டாணி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது தக்காளி பழம் 1 பொடியாக கட் பண்ணியிருக்கோங்க. மல்லி கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். இப்போ நம்ம அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கோங்க. அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாங்க. 1 டம்ளர் அளவு நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்த பிறகு இப்போ நம்ம வேக வைத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா பட்டாணி, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ நமக்கு பட்டாணி சுண்டல் ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ நமக்கு வண்டிக்கடை சுண்டல் மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.